வணக்கம், welcome back to my channel Aarus foods. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து மில்லட்டில் வந்து breakfast or ready to eat mix ஐட்டம்ஸாக வந்து ஒரு ட்ரைனிங் போட்டிருந்தேன். அந்த ட்ரைனிங்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய வகையான மில்லட்லேயே வந்து வடை, மிச்சரு, முறுக்கு, சேவு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் சொல்லி கொடுத்துருந்தேன். அது எல்லாமே வந்து அவங்க கற்றுட்டு இப்போ வந்து பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. மிக்சராகவோ, முறுக்காவோ, தட்டு வடையாவோ அப்படியும் பண்ணுறாங்க. இல்லை ரெடி மாவு ஐட்டம்ஸாக தோசை மாவு மிக்ஸு, இட்லி மாவு மிக்ஸு, அந்த மாதிரி மிக்ஸ் ஐட்டம்ஸாகவும் கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
அடுத்தது வந்து இதே நம்ம கம்பு மாவில் ஓமப்பொடி சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லது இல்லையா? அதை வந்து என்ன செய்யணும்னா, கடல மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து, கடல மாவு கம்பு மாவும் ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம கொஞ்சம் சாஃப்டாக தானே இருக்கணும். போட்டோம்னா நல்லாயிருக்கு. அதுக்கு மட்டும் ஓமத்தை மட்டும் நம்ம நல்லா ஊற வச்சு நல்லா அதில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நம்ம புழிஞ்சோம்னா ஓமப்பொடி நல்லா வருது. ஈஸ்வரி மேடத்தோட நான் வந்து தொக்கு கிளாஸு, பொடி வகைகள் இதெல்லாம் சேர்ந்து நான் அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். தொக்கு போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதோடு சேர்ந்து இந்த டிஃபன் கிளாஸில் சேர்ந்ததுனால இப்போ எனக்கு இதில் இதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது தெரியுது. அந்த பிஸ்னஸோடு சேர்த்து இதை கேட்குறவங்களுக்கும் நான் இனிமேல் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, பரபரப்பாகவும் இருக்குது. கம்பு இந்த மாதிரி சோளம் இதெல்லாம் சேருது உடம்புல, அதனால் மக்களும் விரும்பி வாங்குவாங்க. அதனால் அந்த பிஸ்னஸோடு சேர்த்து இதுவும் பண்ணலாம்.